Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற Recipe பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் பச்சை பயறு குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி செஞ்சுருக்கிற பச்சை பயறு குழம்புன்னு பார்த்தீங்கன்னா செய்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு Easy யான Recipe. ஒரு 15 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாங்க. அது ஊற வைக்கிற டைம் மட்டும்தான். சப்போஸ் உங்களுக்கு ஊற வைக்கிற டைம் இல்லை அப்படின்னா இதை இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம விசில் வச்சு வேக வச்சோம்னா ஒரு 20 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை முக்கியமாக சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் சரி, அதே மாதிரி எல்லா வகையான டிஃபனுக்குமே சைட் டிஷ்ஷாக எடுத்துக்கலாம். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த பச்சை பயிறு குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ பச்சை பயறு குழம்பு செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி ஏற்கனவே பச்சை பயறு எடுத்து நல்லா கழுவிட்டு ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கிறேங்க. சப்போஸ் ஊற வைக்கிற டைம் இல்லை அப்படின்னா நான் கொஞ்சம் ஊற்றுற தண்ணியை இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக ஊற்றி 2 விசில் கூட வச்சுக்கோங்க. சீக்கிரமாகவே உங்களுக்கு வெந்துடும். இதோட அளவு மெஷரிங் கப்பில் 1 கப் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்துருக்கிறேன். குறைஞ்சது ஒரு 5 பேர் நீங்கள் தாராளமாக இந்த குழம்பு ஒரு வேளை சாப்பிடலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் போடுறப்ப குழம்போட சுவை அதிகரிக்கும். இல்லாத பட்சத்தில் பாதி பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு 4 பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இதுலேயே பூண்டு பல் ஒரு 5லேருந்து 6 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். நான் முழுசாகவே சேர்த்துருக்குறேங்க. இதோடவே வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி, அப்படி இல்லைன்னா குழம்பு பொடி 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்துக்கலாங்க. நான் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 கப்பு போல தான் தண்ணி ஊற்றிருக்கிறேன். மொத்தமாக 1.5 கப்பு தண்ணி தேவைப்படும். பருப்பு ஊற வைக்கலைன்னா நீங்கள் 2 கப்பு தாராளமாக சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை வேக வைக்கிறதுக்காக குக்கரை மூடிக்கலாம். ப்ரெஷர் வச்சுட்டு கரெக்டாக 3 விசில் வச்சா போதும். பருப்பு ஊற வச்சுருந்தீங்கன்னா, பச்சை பயிரை ஊற வைக்கலைன்னா 6 விசில் விடுங்க, நல்லா வெந்துடும் உங்களுக்கு. இப்போ இது வேகட்டும். இது வேகிறதுக்குள்ளே இதுக்கு ஒரு தேங்காய் விழுது அரைக்கணும். அதை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்து வச்சிருக்கிறேன். இதில் அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துருக்கிறேன். சின்ன மூடியாக இருந்தால் ஒரு மூடி சேர்த்துக்கோங்க, பெரிய மூடியாக இருந்தால் ஒரு பாதி மூடி மட்டும் துருவி சேர்த்துக்கோங்க. இதோடவே கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இதில் சீரகம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து இஞ்சி பொடிசாக நறுக்குனது 1 டீஸ்பூன், அப்படி இல்லைன்னா 1 இன்ச் அளவுக்கு இஞ்சியை நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க.
இப்போ இதை வந்து நல்லா தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். எந்த அளவுக்கு உங்களுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. இப்போ உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா இந்த கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் 4 விசில் வச்சுருந்தேன். ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன், பருப்பு நல்லா வெந்திருக்கு. சப்போஸ் வேகலான்னா இன்னும் ஒரு 2 விசில் கூட எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாம், தப்பு கிடையாது. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்துட்டு மத்து வச்சுருந்தீங்கன்னா மத்து வச்சு நல்லா கடைஞ்சிக்கோங்க. அப்படி இல்லைன்னா மேஷரில் ஒன்றும் பாதியமாக மசிச்சா போதும். ரொம்ப நைஸாக மசிச்சிட்டிங்க அப்படின்னா குழ குழப்பாக நல்லா இருக்காது. இப்போ இந்த அளவுக்கு மசிச்சு வச்சதுக்கப்புறமா ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கிறோம் பார்த்தீங்கன்னா அந்த தேங்காய் விழுது, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தேங்காய் விழுது பருப்பெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஏற்கனவே ஒரு அடுப்பில் வந்து தண்ணியை வெது வெதுப்பாக வச்சுருந்தேன். அந்த தண்ணியிலேருந்து ஒரு 3/4 கப்பு தண்ணியை மிக்சி ஜாரில் அலம்பிட்டு சேர்த்துருக்குறேன். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா கொஞ்சம் குழ குழப்பாக தான் இருக்கணும், ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இதில் தேவையான அளவு உப்பு, 1 டீஸ்பூன் டேபிள் சால்ட்டு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த தேங்காய் விழுது போட்டதுக்கப்புறமா ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு 2-3 நிமிஷம் ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே கொதிக்க விட்டால் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சு இந்த அளவுக்கு வந்துருச்சு. இப்போ இதில் கடைசியாக தான் நம்ம தாளிப்பு கொடுக்கணும். இப்போ அதை வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ தாளிப்பு கொடுக்கறதுக்காக தாளிப்பு கரண்டியில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெயில் தாளிப்பு கொடுக்குறப்ப நல்லா மணமாக இருக்கும். பிடிக்கலன்னா நீங்கள் என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ அதை தாராளமாக சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இதில் தாளிக்கிறதுக்கு கடுகு உளுத்தம்பருப்பு 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. இப்போ இந்த அளவுக்கு பொரிஞ்சு செவந்ததுக்கு அப்புறமா இதில் 3 வரமிளகாயை முழுசாக சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 6லேருந்து 7 சின்ன வெங்காயம் நறுக்கினதும் கருவேப்பிலை இலைகளையும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இது வதங்கிக்கிட்டு இருக்கப்பயே இந்த வெங்காயத்துக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு, 1/4 டீஸ்பூனுக்கு கொஞ்சம் குறைவா உப்பு போட்டு வதக்குனீங்கன்னா வெங்காயம் உங்களுக்கு சீக்கிரமாக வதங்கிடும். வெங்காயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வெந்தா போதும், நிறம் மாறணும்னு அவசியம் கிடையாது. அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வெந்து வதங்கிருச்சு. இந்த டைம் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இந்த தாளிப்பை எடுத்து நம்ம கொதிக்க வச்சிருக்கிற அந்த குழம்புல சேர்த்துடலாம். இப்போ இந்த குழம்புல சேர்த்ததுக்கு அப்புறமா குழம்ப அடுத்து ஒரு 2-3 நிமிஷத்துக்கு மட்டும் ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே கொதிக்க விடுங்க. அப்போ அந்த தாளிப்பு மணம் குழம்பு ஃபுல்லாக வந்துடும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாமே நல்லா கொதிச்சு வந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். குழம்பு பக்குவமாக ரெடி ஆயிடுச்சு. கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான Recipe, சுவையும் ரொம்பவே அதிகமாக இருக்கும். இதே மாதிரி அளவுகளோட இந்த பச்சை பயிறு குழம்பு நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.